வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சோனு நிகாம் என்ற பிரபல இந்தி திரைப்பட பாடகர் தன்னுடைய முகநூலில் நியாயமான கருத்து ஒன்றை பதிவிட்டிருந்தார். இந்து கோயில்கள், குருத்வாராக்கள், இஸ்லாமியர்களின் மசூதிகள் இவைகளில் ஏன் ஒலிபெருக்கிகளை அலற விடுகிறீர்கள்? இது மத பிரச்சனை அல்ல, ஒரு சமூக பிரச்சனை. கட்டாயப்படுத்தி ஏன் உங்கள் மதங்களை இப்படி ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி மற்றவர்கள் மீது திணிக்கிறீர்கள் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். உடனே ஆத்திரமடைந்த கல்கத்தாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய மௌல்வி அவருக்கு தண்டனையை அறிவித்தார். அவர் தலையை மொட்டையடித்து கழுத்தில் கிழிந்த செருப்பை மாலையாக போட்டு ஊர்தோறும் அவமானப்படுத்தி ஊர்வலமாக எவரேனும் அழைத்து வந்தால் அவருக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு தருவதாக அந்த இஸ்லாமிய மௌல்வி அறிவித்தார். உடனே சோனு நிகாம் ஒரு முடிதிருத்தும் நிலையத்திற்கு சென்று மொட்டையடித்துக் கொண்டு, நான் இந்த மதவெறிக்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில் மொட்டை அடித்துக் கொண்டிருக்கிறேன், 10 லட்சம் ரூபாய் பணத்தை அந்த மௌல்வி அனுப்பி வைக்கட்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். மௌல்வி கழுத்தில் செருப்பு மாலையை போட்டுக்கொண்டு ஊர்தோறும் உன்னை அவமானப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து வந்தால் 10 லட்சம் தருவேன் என்று பதிலும் சொல்லியிருக்கிறார். உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறது. இரவு 10 மணிக்கு மேல் காலை 6 மணிக்குள் எந்த வழிபாட்டு இடங்களிலும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது என்று. அதையும் மீறி மத உரிமை, மதத்தை புண்படுத்துகிறார்கள் என்ற சட்டத்துக்குள் பதுங்கிக் கொண்டு இந்த நாட்டில் வழிபாட்டு தலங்கள் கட்டாயப்படுத்தி மதத்தை திணித்து கொண்டு மக்களுக்கு துன்புறுத்தல்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இதை சுட்டிக்காட்டினால் அதற்கு தண்டனை கொடுக்கிறார்கள் இந்த நாட்டின் மதவாதிகள். மதம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.